ஏன் உன் பிள்ளைய?
அனைத்து உயிர்களுக்கும் இனிய வணக்கம் மக்களே. இந்த காணொலி தொகுப்பில் நீங்கள் எதை பார்க்க போகிறீங்கன்னா, எங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு தான் நாங்கள் போகிறோம். கரட்டடியான் எங்களுடைய குலதெய்வம். வருஷ வருஷம் இந்த ஆடி மாதத்தில் ஆடி பதினெட்டு இந்த நாட்களில் நாங்கள் வருஷ வருஷம் எங்கள் முன்னோர்கள் எங்களுடைய முன்னோர்களை தான் நாங்கள் வந்து குலதெய்வமாக வச்சு வழிபட்டு வர்றோம். அவங்கள வணங்குவது எங்களுடைய மரபு. அந்த வகையில் இன்றைக்கி நாங்கள் வந்து எங்கள் குலதெய்வ கோயிலுக்கு தான் நாங்கள் போகிறோம். மக்கள்லாம் இந்த வழியிலேருந்து வந்துக்கிட்டு இருக்காங்க. ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரத்துலேருந்து வரணும். திரும்ப இதே வழி தொடர்ந்து போவோம். ஒரு குட்டி கரடு, இது ஏந்தல் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏந்தல் பகுதியில் தான் இப்போ நான் இருக்கேன். நான் முன்னாடி வந்துட்டேன் நண்பர்களே. சில பொருட்கள் நான் எடுத்துகிட்டு போக வேண்டியது இருந்துச்சு வண்டியில். அதனால் அவங்கெல்லாம் பின்னாடி வருவாங்க. தொடர்ந்து இந்த வீடியோவோட இணைந்தே இருங்க. கரட்டடியான் அப்படின்றத கோவில் இங்கே வந்து ஒரு குட்டி கரட்டில் நடுகள்லாம் வச்சு நாங்கள் வழிபடுறோம். நாங்கள் மட்டும் கும்பிட்றதில்ல, இந்த பகுதியில் இருக்கக்கூடிய நிறையா விவசாயிகள் இருக்காங்க. சுற்றி விவசாயிகள் வந்து நிலம் நிறையா இருக்குது. இது ஏந்தல் ஏந்தல் குளம்னு ஒரு சொல்லுவோம். அந்த இதில் நிறையா தண்ணியெல்லாம் இருக்குது. இப்போ வந்து தண்ணி இல்லை. நேரம் மழை பெஞ்சு தண்ணி இருக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா ஆடி மாதம் எல்லா பக்கமே விவசாயம் பண்ணியிருப்பாங்க. நாங்கள் வழிபடுறது மட்டும் இல்லை, ஆனால் இந்த பகுதியில் இருக்கக்கூடிய விவசாயிகள் வந்து இந்த எங்களுடைய முன்னோர்களை அவங்களும் வழிபடுவாங்க. ஏன்னா அந்த பகுதியில் வந்து அவங்க முன்னோர் காலத்தில் வாழ்ந்தவங்க, அவங்கள நடுகளாக வச்சு நாங்கள் வழிபடுறோம். அந்த வகையில் இந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் அவங்களையும் வந்து அவங்க வந்து அவங்களுடைய முன்னோர்களாக நினச்சி அவங்களும் ஒரு கடவுள் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் அவங்களும் வந்து எந்த ஒரு விவசாயம் பண்ணாலும் சரி இந்த பகுதியில் இருக்கிறவங்க அவங்களும் வந்து நம்ம கரட்டடியான் கோயிலில் வழிபட்டு போகிறாங்க.
ஆஹா, சரிப்படாது.
சித்தப்பா பார்த்து.
ஆ.
பூச்சிங்க வா, சின்ன பிள்ளைகள பூச்சிங்க வாங்க.
அப்படியே நெட்டு, அப்படியே நில்லுங்க நில்லுங்க, தாத்தாட்ட பூசிக்கங்க.
பூச்சிங்க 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 வாமா, எங்க வா மகா, இங்க வாங்க பூச்சிங்க.
ஆ நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க. ம்.
உடலுக்கு நல்லா ஆரோக்கியத்தை கொடுக்கட்டும், நல்லா.
அதனால அடிச்சிடியா? அடியா, அது அடியா, அந்த நில போட்டு அடி. ஆ
கயிறு அடிக்குது, கயிறு இடிக்குது.
அடிச்சு விடியா, அடியா.
இதோ அடிக்காது.
மண்டையில போட்டு தள்ளிடாதடா.
முடிச்சு போட்டது அடிக்காது, கயிறு தான் இடிக்கும்.
ஏ நல்லா கட்டி விட்டியா? புரியுங்க போது இவன் இழுவேல ஒரு இழுவேல ஆக்கிட்டியாடா மனுஷன். ஈரத்தை பூரா மணியில கண்ணு.
நானாவது மெது மெதுவாக அழுத்தி அடிச்சு வந்துருப்பேன்ல.
யூடியூப்ல கூட போட்டு விடுறேன்.
ஒரு நூல் அப்படியே ஒட்டிக்கிட்டு இருந்திருக்கு அந்த வச்சு அதே உள்ள இத்து போச்சு போல. அந்த வெயிலே இருக்கிறது. அட்ரா அட்றானா என்ன பாரு, அந்த எட்ட வேணாமா? அட்ரா
அதான் நூல் அடி.
அங்க வரு, அங்க கும்பிடு கும்பிடு சாமி. நெருப்பு குடிச்சு எதுக்குடா?
அழைக்க சொல்லாம வரணும்.
எந்திரிக்க கூடாது. குழந்தை உன் குழந்தைக்கு எல்லாம் பையா வாங்க, பையா வாங்க. ஒவ்வொருத்தரா விழுந்தா தானே அது சொல்லும். கொலா போடுங்க.
யாருக்கு என்ன குறை இருக்கு என்னன்னு சொல்லுங்க.
நீ என்ன சொல்லுங்க.
சொல்லுவாப்பா. மகன் இருக்கு. ஆ
கொலா ஓடுங்கம்மா. ஏய்
கப்புன்னு குடிக்கிறாங்க. ஏன் இப்படி என்னவா கோவமா எங்க மேலே? அதெல்லாம் ஒன்றும் பிடிக்காது சாமி. ஏன் அவ்வளோ கோவத்தோட பேசுகிற?
நல்லா இருக்குமா? ஒரு வரியா வந்துருமா?
ஓட நான்
எல்லாரும் வந்தாதான் நான் உனக்கு கொண்டு செலுத்த முடியும்.
போய்
குழந்தைகளுக்கு
ஓட நான் பாப்பாத்தி கூட அபிஷேகம் பண்ணி வரேன் போ.
பாப்பாத்தி கூட
அப்பா எந்திரிப்பா. எல்லா குறையாக இருந்தாலும் நான் பொறுத்துத்தையும் காத்து போய்கிட்டு இருக்கேன்.
என்ன குறையா இருந்தாலும் அதுக்கு ஒரு குழந்தைய கொடு.
ம் என்ன இத்தனை பேர் கூப்பிட்டு கூப்பிட்டீங்க, எனக்காக வேண்டியது எதுவும் நீங்கள் செய்யலை.
ஆமாம்,
இருந்தாலும்
அது செய்வோம் பெரிய உங்களுக்கு.
நான் வந்து
இல்லை இல்லை, அது செய்யலை அப்படின்னா பெரியவங்க.
செய்யலை, எனக்கு தேவையானதை செய்யலை. செய்யலைனாலும் நான் பொறுமையாக தான் இருக்கேன். என் பிள்ளைகளுக்கு
ஏ விடு, ஏன் இருவா
பிரச்சனையே இல்லை. நீ தனியாக தான் இருக்கணும்.
நல்லதை செய்கிறேன்.
ஆமாம்,
விடு பிள்ளைய.
ம்
ஏன்
எல்லாத்தையும் வழி நடத்தி நீல கொண்டு வரணும்.
நல்லா வேணும்.
ஏ ஏன் விடு, அழுக
நான்
வாடா வாடா வாடா. வாடா, திண்ணூறு வாங்கிட்டியா பாப்பா? திண்ணூறு வாங்கிட்டியா?
அதுக்கு எல்லாத்தையும் எல்லா மக்களையும் கொண்டு வா, கொண்டு வா. ஒரு ஆளை ஏற்று கொண்டு வா.
நன்றியா.
எல்லாருக்கும் எல்லாம் என்னென்ன குறை இருக்குங்கிற குறை சொல்லி போடணும்ப்பா. டக்கு டக்குன்னு சொன்னாதே நாங்கள் வந்து சரி நம்ம மாடனே வந்துட்டானா நாங்கள் நினைக்க முடியும்.
ஊரே என்னைய நம்புது. நீங்க நம்பிக்கை இல்லாம தானே இருக்கீங்க.
எல்லாத்தையும் இதே மாதிரி சந்தானமா எல்லாரும் ஒன்று சேர்த்து கொண்டு வா.
தெய்வ குறைய தெய்வ குறைன்னு சொல்லிக்கிட்டு இருக்காதீங்க. தெய்வம் எந்த குறையும் வைக்கல, எல்லாத்துக்கும் நல்லதே செய்யுது.
மனுஷனா குறை
ம்.
சாமிகிட்ட உண்மை சாமி நல்லா தெரிஞ்சு கேட்க முடியுமா? மனிதன்
தெய்வ குறை இல்லப்பா.
மனுஷங்கிட்ட போய் கேட்க முடியாது, சாமி கிட்ட கேட்க முடியாது. எனக்கு இப்படிலாம் இருக்கு சாமி, நல்லா செய்ய, ஏன் எங்களை இந்த மாதிரி படுத்துற?
எப்பா?
ஓட்டு கேட்க முடியுமா? போய் என் பக்கத்து வீட்டுக்காரர்கிட்ட
நம்புங்கப்பா, தெய்வ குறை இல்லப்பா உங்களுக்கு யாருக்குமே. எல்லாத்துக்கும் இது என்னுடைய பயணம்னு முடிவு இருக்கு, அதை யாரும் தடுக்க முடியாது.
குறை இல்லாம
உங்களுக்கு எந்த குறையும்
அந்த விழுந்திருக்க குழந்தை எழுப்பு என்னன்னு கேளு, சொல்லு. அதுக்கு என்ன குறைபாடு, என்ன விவரம், அதுக்கு என்ன சொல்லு, அதுக்கு ஏன் அப்படி வச்சிருக்க சொல்லு.
ம். கண்டிப்பா.
சாமி இந்த கொஞ்சம் ஊதி விடு சாமி.
நல்லா சுகமாயி நல்லா நாலு பேர்த்த போல அந்த பிள்ளை நடக்கணும்.
எல்லா பிள்ளைங்க மாதிரி அந்த பிள்ளை நல்ல முறையில் நல்லா வரணும். உன் சன்னதிக்கு வரணும்.
ஆ.
முதல்ல எப்படி வருதோ அதே மாதிரி வரணும். உன் சன்னதிக்கு வரணும்.
ம். மூணு மாசத்துக்கு முடியாது, சரியில்லாம இருக்கு. ம், கொஞ்சம் கோளாறு இன்னும் நல்லபடியாக ஆக்கி சேர்த்து மூணு மாசம் ஆகும்.
கோயிலுக்கு நான் வர்றேன்.
மூணு மாசம்
நல்லபடியாக
குடும்பத்தோட வந்து பார்க்கணும். உன்கிட்ட வந்து அவன் காலடியில் வந்து சேருங்க, உன் சன்னதியில வந்து சேரு. ஆமாம்.
எந்திரி பாப்பா.
ஆ, எந்திரிட்டா எந்திரிட்டா எந்திரிட்டா. இதே நான் காரியக்கார புள்ள. ஆமாம், இன்னொரு வாங்கிக்க மடியில. ஏ வா, காலை விடு.
நான் ஓடி அங்கிட்டு போய் நின்று பண்ணிடணும்ல. எங்க உங்க அம்மா? இரு, வாங்கி தரேன் அம்மாச்சி. இந்தா, வாங்கி தரேன், இரு. பாப்பா. குனிடா. வாயா.
இதை
இலை கிடிக்கலையா, அறுக்கலையா?
சின்ன
ஒரு வேலையில எல்லாம்
தள்ளி அந்த பக்கம் உட்காருமா, அம்மா பக்கம் உட்காருமா, போமா. வாசப்படி விட்டா தள்ளி உட்காருமா, போப்பா.
அக்கா எதுல சாப்பிட்டுக்கா. தட்டுல கூட
அந்த பொங்க வச்சுட்டு
மச்சான், அந்த பிள்ளைக்கு எலுமிச்சம்பழம் உனக்கு கொடுங்க. ஏய், ஆளுக்கெல்லாம் ஒன்னெல்லாம் கிடைக்காது. வாங்கிக்க தாத்தா.
எலுமிச்சம்பழம் என்ன ஜூஸா போட்டு குடிக்க போறியா?
ஏய் நீ தான் வாங்கிட்டு
இந்தா, பணம் எங்க?
நீ எதுக்குள்ள அடக்குன்னு தெரியல.